Hi friends, welcome to our channel. நம்ம வீட்டிலையே நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு செய்கிற வேலைன்னா பாத்திரம் கழுவுறது. நிறைய பாத்திரம் இருந்துச்சுன்னா நாமளே கொஞ்சம் கடுப்பாயிடுவோம். அட இவ்வளோ பாத்திரம் இருக்குது, நம்ம எப்படி இதை இவ்வளோ சீக்கிரம் கழுவுறது அப்படின்னு. ஆனால் ஏன் நமக்கு அந்த பிரச்சனையே இருக்காது. ரொம்ப தீஞ்சு போன பாத்திரங்களோட சட்டுன்னு ரெண்டு நிமிஷத்தில் நாம் இதை கழுவி எடுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நம்முடைய பணத்தையும் நம்முடைய நேரத்தையும் அதிகமாக மிச்சம் பண்ணக்கூடிய யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க. முதல்ல நம்ம பார்க்கக்கூடியது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு டிப்ஸ் தாங்க. அதாவது நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஓஸ் பம்பெல்லாம் யூஸ் பண்ணுவோம். இந்த ஓஸ் பார்த்திங்கன்னா சம்டைம்ஸ் ரெண்டாக கட் ஆகிடுச்சு அப்படின்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த ஓஸ் பார்த்திங்கன்னா ரெண்டாக கட் ஆகிடுச்சு எனக்கு. ஆனால் இந்த ஓஸ் இந்த மாதிரி கட்டாக இருக்கிறதால இதை வந்து ஜாயின் பண்ணவே முடியல. சில வேளைகளில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிக தூரத்துக்கு நம்ம தண்ணி எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னா இந்த மாதிரி ஓஸ் பம்புகளை ஜாயின் பண்ண வேண்டியிருக்கும். ஆனால் இது வந்து ஒரே அளவில் இருந்த ஓஸ் பம்பு இரு இருந்தாலும் கூட அதை ஜாயின் பண்ணுறது கஷ்டம்தான். இது ஜாயின் பண்ணவே முடியாது நம்மளால். ஆனால் ரொம்ப ஈஸியாக நாம் இதை ஜாயின் பண்ண முடியுங்க. அதுக்காக நம்ம யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு டிப்ஸ் தான் நம்ம பார்க்கலாம். இப்போது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த ஓஸ் பம்புலேருந்து ஒரு சின்ன பகுதியை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். அதாவது ஒரு ரெண்டு இன்ச் அந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்தால் போதும். ரொம்ப குட்டியாக நம்ம கட் பண்ணக்கூடாது, ஓரளவுக்கு கொஞ்சம் பெருசாக இருக்கணும். நம்ம கத்தி வச்சு இதை கட் பண்ணி எடுக்கலாம். இந்த ஓஸ் கொஞ்சம் ரொம்ப திக்காக இருக்கும், அதனால் கொஞ்சம் நம்ம அழுத்தி நம்ம அறுத்து எடுத்தால் தான் இது வரும். அல்லது நம்ம கத்தியை சூடு பண்ணி அறுத்து எடுத்தோம்னா டக்குன்னு வந்துடும். நான் சூடு பண்ணவே இல்லை, அந்த மாதிரி டைரெக்டாக நான் அறுத்து எடுத்ததால் கொஞ்சம் அழுத்தி அறுக்க வேண்டியிருந்தது. பாருங்கள், இந்த அளவுக்கு ஒரு சின்ன பீஸ் நம்ம கட் பண்ணி எடுத்தால் போதுங்க. கொஞ்சம் கூட தண்ணி லீக் ஆகாமல் நம்ம புதுசாக வாங்கின ஓஸ் பம்பு மாதிரியே இருக்கும். நம்ம ஒட்டி இருக்கிறோம் அப்படின்னு கூட தெரியாது. இப்போ இந்த சின்ன பீஸ் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு இடையில இந்த மாதிரி அறுத்து எடுத்துக்கணும். கத்தி வச்சு நம்ம வந்து இந்த மாதிரி அறுத்து எடுக்கலாம், அல்லது வந்து சிசர் வச்சு கட் பண்ணி கூட எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தாச்சு. இதே மாதிரி ஒரு சின்ன பீஸ் என்கிட்ட ஏற்கனவே இருந்தது, அதையும் நான் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதையும் நான் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு எது வந்து செட் ஆகுதோ அது போட்டு நம்ம வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதை எப்படி ஃபிட் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஒரே ஓஸ் தான் இந்த மாதிரி ரெண்டாக கட் ஆகிருக்குது. நான் அறுத்து எடுத்துகிட்டு வந்த இந்த பீஸும் இங்கே இருக்குதுங்க. இப்போ இந்த பீஸை இந்த மாதிரி ஒரு ஓஸ் பம்புக்கு உள்ளே இந்த மாதிரி வச்சுக்கலாம். கொஞ்சம் அதாவது நம்ம கேப் இல்லாமல் எந்த அளவுக்கு நம்மளால் உள்ளே சொருகி வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு இந்த மாதிரி உள்ளே வச்சாச்சு. இப்போது நம்ம உள்ளே வச்சுருக்குறோம் அப்படின்னு கூட தெரியாது. இப்போ இன்னொரு ஓஸ் பம்பு இருந்து இல்லைங்களா, அதை பார்த்திங்கன்னா இது கூட இந்த மாதிரி ஜாயின் பண்ணி வச்சிடலாம். இப்போது உள்ளே நாம் கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய சின்ன பீஸ் இருக்குது. இப்போ ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ நமக்கு தேவைப்படுறது ஒரு கம்மு தான். இது பார்த்திங்கன்னா பிவிசி பைப்பெல்லாம் ஒட்டுறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய கம்மு. இந்த கம்மு யூஸ் பண்ணிக்கலாம், அல்லது நம்ம ஃபைவ் ருபீஸுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஃபெவிக்விக் இருக்கு இல்லைங்களா, அந்த கம்மு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு ஓசையும் நம்ம ஜாயின் பண்ணிட்டோம். இந்த கம்மு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இடை பகுதியில் இந்த மாதிரி வச்சு ஒட்டிக்கணும். ஒட்டிட்டு உடனடியாகவே விடாமல் நம்ம வந்து கொஞ்சம் நேரம் அப்படியே வச்சுக்கணும். கொஞ்சம் காய்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும், ஒரு அஞ்சு நிமிஷம் அளவுக்கு டைம் கொடுத்துருக்குறோம்.
இப்போ பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு ஓஸும் ஜாயின் ஆகிடுச்சு, நல்லாவே ஒட்டிக்கிச்சுங்க. ரெண்டு ஓஸையும் இந்த மாதிரி ஜாயின் பண்ணி நம்ம வந்து தண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட நமக்கு தண்ணி லீக் ஆகாது. சட்டுன்னு நம்ம வீட்டில் இருந்துகிட்டே இந்த மாதிரி ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். அதே மாதிரி ரொம்ப நாளுக்கு இது அப்படியே இருக்குங்க. கம்மு அவ்வளோ சீக்கிரம் நமக்கு பிரிஞ்சு வந்துடாது. அதனால் அதிக நாளுக்கு நம்ம இந்த மாதிரியே வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய இன்னொரு டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது ப பார்த்திங்கன்னா ஒரு டிப்ஸ்ன்னு சொல்லக்கூடாது, ஒரு ட்ரிக்ஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது பொதுவாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கால் மிதிகளை அப்படின்னா துவைக்கணும்னா நம்ம ரொம்ப கஷ்டப்படுவோம். இதில் பார்த்திங்கன்னா நிறைய அழுக்கு படிஞ்சிருக்கும். அழுக்கு படிகிறது மட்டும் இல்லை, இதுலேருந்து ஒரு விதமான கெட்ட வாடையும் வரும். இதுக்காக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய லைசால் யூஸ் பண்ணிக்கலாம். பொதுவாக எல்லார் வீட்லேயுமே லைசால் இருக்கும், அதனால தான் நம்ம வந்து லைசால் யூஸ் பண்ணுறோம். இந்த லைசாலில் ஒரு மூடி அளவுக்கு எடுத்து ஊற்றியாச்சு. இந்த பக்கெட்டில் பாதி நிரம்புற அளவுக்கு நம்ம தண்ணி நிரப்பிட்டோம். இப்போ நம்ம இதில் சேர்த்துக்கக்கூடிய முக்கியமான பொருள் என்ன, கல்லுப்பு தான். இந்த பக்கெட் நிரம்புற அளவுக்கு, கொஞ்சம் ஓரளவுக்கு நிரம்புற அளவுக்கு நம்ம தண்ணியும் ஊற்றியாச்சு. நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய கால் மிதிகளை இதில் போட்டு வைக்கலாம். பொதுவாக நம்ம கால் மிதிகளை துவைக்கணும் அப்படின்னா ரொம்ப கஷ்டப்படுவோம். இதை போட்டு அடித்து துவைச்சி அதை நிமித்தி எடுத்தால் தான் அதில் இருக்கக்கூடிய அழுக்கு எல்லாமே வரும். ஆனால் இந்த மெத்தடில் செய்யும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட நம்ம வந்து கையே வலிக்காமல் ஈஸியாக துவைக்க முடியுங்க. இப்போ வந்து நம்ம இதை வந்து ஊற வச்சிடலாம். ஊற வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷமாவது நம்ம டைம் கொடுக்கணும். இப்போது நான் ஊற வச்சு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த நுரையெல்லாம் போயிடும், அழுக்கெல்லாம் அப்படியே வந்து நிற்கும் பாருங்கள். கொஞ்சம் கூட நம்ம வந்து கையே வைக்கலை, ஜஸ்ட்டு ஊற மட்டும்தான் வச்சுருக்கிறோம். அதுக்குள்ளே எவ்வளோ அழுக்கு வந்திருக்கு பாருங்கள். அதே மாதிரி நம்ம வந்து இதில் லைசால் ஊற்றி இருக்கிறதால நம்ம கையில் டச் பண்ணவே கூடாது, கையெல்லாம் ஒரு மாதிரி அரிக்க ஆரம்பிக்கும். லைசால் வந்து ஒரு ஆசிட்டாக இருக்கிறதால கையில் டச் பண்ணாமல் நம்ம துவைச்சி எடுக்கணும். முதல்ல இந்த தண்ணிக்குள்ளே போடும்போது நம்ம கை தொடக்கூடாது. வெளியே எடுக்கும்போதும் ஒரு குச்சி வச்சு இந்த மாதிரி வெளியே எடுத்து விட்டுருணுங்க. இப்போ கொஞ்சம் இன்னொரு பக்கெட்டில் தண்ணி வச்சிடலாம். அந்த பக்கெட்டில் நல்லா தண்ணியில் ஒரு ரெண்டு முறை இந்த மாதிரி நல்லா கும்மி எடுத்தோன்னா ரொம்ப சூப்பராக க்ளீனாக கிடைக்கும். இது வந்து காஞ்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் துவைச்சிங்கன்னா இது வரைக்கும் கால் மிதியை இந்த அளவுக்கு சூப்பராக அது வெளுத்து நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நான் வந்து காய வச்சுட்டேன். காஞ்சதுக்கப்புறம் நம்ம பார்த்தோன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. கால் மிதியை கையே வலிக்காமல் துவைக்கணும் அப்படின்னு இந்த லைசாலை யூஸ் பண்ணி இந்த மாதிரி துவைச்சி பாருங்கள். ரொம்ப ஈஸியும் கூட, கை வலிக்க போட்டு அடிக்கவும் தேவையில்லை. ஜஸ்ட் இந்த மாதிரி ஊற வச்சு எடுத்தாவே அழுக்கு எல்லாமே போயிடும். இப்போ நம்ம ஒரு சோப்பு எடுத்து வைக்கலாம். நம்ம பாத்திரம் கழுவுறதுக்காக எந்த சோப்பு யூஸ் பண்ணுவோம் அந்த சோப்பு தான் நான் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த சோப்பில் கொஞ்சமாக இந்த மாதிரி துருவி எடுத்துக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு துருவி எடுத்துக்கணும். நான் இன்றைக்கி ஒரு ரெண்டு ஸ்பூன் வரைக்கும் இந்த மாதிரி துருவி எடுத்துக்கிறேன். சோப்புனா எந்த பிராண்டு சோப்பு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் ஜெல் யூஸ் பண்ணுறீங்க, லிக்விட் மாதிரி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் ஒரு மூடி அளவுக்கு எடுத்துக்கலாங்க. இப்போது நம்ம சீவி எடுத்துக்கலாம். காய் சீவுறதுக்காக வச்சு வச்சு திருவினோன்னா குட்டி குட்டி துகள்களாக நமக்கு கிடைக்கும். இந்த அளவுக்கு நமக்கு கிடைச்சிருக்குது. இப்போது நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். நம்ம துருவி வச்சுருக்கக்கூடியதை இந்த பவுலில் போட்டுக்கலாங்க.
இப்போ நாம் துருவி வச்சதை இதில் சேர்த்தாச்சு. இது கூட நம்ம முக்கியமான இன்னொரு பொருள் சேர்க்கணும். அது என்னென்னா பேக்கிங் சோடா. அரை ஸ்பூனுக்கு பேக்கிங் சோடா சேர்த்தாச்சு. இதுவே கொஞ்சம் நிறைய சோப்பு துகள்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு ஸ்பூனுக்கு கூட சேர்த்துக்கலாம். இப்போ அரை ஸ்பூனுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கணும். ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். இதில் நம்ம அதிகமான சோப்பு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா இதோட அளவுகளும் மாறுபடுங்க. இப்போ நம்ம நல்லா பேஸ்ட் மாதிரி கரைச்சி எடுத்துட்டோம். இந்த அளவுக்கு நமக்கு நல்லா கரைஞ்சி வந்துருக்குது. இது சட்டுன்னு ஈஸியாகவே கரைஞ்சிடுங்க. ஒரு நிமிஷம் அந்த மாதிரி நல்லா பீட் பண்ணி எடுத்தாவே இந்த மாதிரி நமக்கு கரைஞ்சி கிடச்சிடுங்க. இப்போ நல்லாவே கரைச்சி எடுத்தாச்சு. இதை நாம் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் ஏதாவது மருந்து மாத்திரைகள் வாங்கினோன்னா இந்த மாதிரி காலியான இது கிடைக்கும். இதை வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கக்கூடியதை ஒவ்வொரு காலியான இடத்துலையும் எடுத்து வச்சுக்கலாங்க. நமக்கு எந்த அளவுக்கு கரைசல் இருக்குதோ அந்த அளவுக்கு இந்த மாதிரி ஊற்றி வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டு இதுலேயே ஊற்றி வச்சுருந்தேன். இது ஒன்று, அப்புறம் இன்னொன்றுத்துலேயும் ஊற்றி வச்சாச்சு. இது நம்ம ஃப்ரீசரில் வைக்கணும். ஃப்ரீசரில் அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் கூட வச்சுக்கலாம். இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு ஸ்பாஞ்ச் எடுத்துக்கலாம். இந்த ஸ்பாஞ்ச் எடுத்துக்கலாம், அல்லது கெட்டியான ஸ்பாஞ்ச் கூட எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம ஒரு சிசர் எடுத்து இடைப்பகுதியில் இந்த மாதிரி ஒரு கட்டு கொடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி ஒரு கட்டு கொடுத்தோன்னா இடைப்பகுதியில் ஒரு ஓட்டை விழுந்துக்கும். இந்த மாதிரி ஓட்டை விழுந்து பாருங்கள். இப்போ நம்ம எடுத்துக்கக்கூடிய இந்த மாத்திரைகளை எடுத்து வச்சுக்கலாம். எப்பப்போ நம்ம பாத்திரம் கழுவ போகிறோமோ அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி எடுத்து போட்டுட்டு யூஸ் பண்ணாவே போதுங்க. பாத்திரம் கழுவுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஒவ்வொரு டைமும் நம்ம பாத்திரம் கழுவும் போது சோப்பில் தொட்டு தொட்டு தேய்ச்சிட்ருப்போம். ஆனால் இது அந்த மாதிரி கிடையாது. ஒரு டைம் நம்ம மாத்திரை போட்டாவே போதும், நிறைய பாத்திரங்களை நம்ம விளக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் கூடவே சேர்த்து நம்ம பொருட்களை மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது பாத்திரங்களும் ஈஸியாகவே விளக்குங்க. சட்டுன்னு நம்ம நினச்ச உடனே இந்த மாதிரி ஈஸியாக எடுத்து பாத்திரம் விளக்கிக்கலாம். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.